Daily vocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், என்னால் அவளிடம் சொல்ல முடியவில்லை. இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? ஸோ முடியவில்லை அப்படிங்கும்போது நம்ம could not use பண்ணணும். ஸோ அப்போ என்னால் அப்படிங்கும்போது I could not, I couldn't. அவளிடம் சொல்ல முடியவில்லை, அதை எப்படி சொல்லலாம்? Tell her. என்னால் அவளிடம் சொல்ல முடியவில்லை. I couldn't tell her. Next one, என்னுடைய பையன் ஒரு நாள் ஐபிஎஸ் ஆவான் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, இது ஃப்யூச்சர். அப்போது ஒரு ஃப்யூச்சரில் என் பையன் இப்படி ஆவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? My son will become. So future அப்படிங்கும்போது will use பண்ணுறோம். Will become an IPS one day. So my son will become an IPS one day. IPS officer அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஸோ அடுத்த சென்டென்ஸ், நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. ஸோ அதாவது யாராவது நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீ ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. You are talking too much. You are talking too much. நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், நீ எப்போவாவது அப்படி யோசித்தாயா? அதாவது இந்த எப்போவாவது அப்படின்னா நம்ம எவர் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ நீ எப்பயாவது அப்படி யோசித்தாயா? Did you ever think like that? நீ எப்போவாவது அப்படி யோசித்தாயா? அப்போது யோசித்தாயா அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஸோ அப்போ பாஸ்ட் டென்ஸில் நம்ம கொஷின் கேட்கும்போது did use பண்ணுறோம். Did you ever, எப்போவாவது அப்படி யோசித்தாயா அப்படிங்கும்போது திங்க் லைக் that, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.